நறுமணப் பயிர்களான மிளகு, ஏலக்காய், லவங்கம் போன்றவை பயிரிடப்படும் மாநிலம்? சி. கேரளா. இந்தியாவின் மத்திய வங்கி என்பது? சி. RBI. திட்டக்குழுவின் தலைவர் யார்? டி. பிரதமர். நம் மாநிலத்தின் முக்கிய எண்ணெய் வித்து? பி. நிலக்கடலை. இந்திய பொருளாதாரம் என்பது? சி. கலப்பு பொருளாதாரம். தனிநபர் கணக்கு தொடங்க முடியாத வங்கி? ஏ. ரிசர்வ் வங்கி. பொருள் மீதான வரியை விதிப்பது எது? சி. மத்திய அரசு. அக்மார்க் என்பது என்ன? டி. விவசாய பொருட்களுக்கு தரம் வாய்ந்த முத்திரை. சிட்கோ என்பது எதனை குறிக்கும்? டி. சிறு தொழில்கள். இந்தியாவில் நெல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம்? பி. ஆந்திரா. ரப்பர் மரங்கள் மிகுதியாக காணப்படும் மலைத்தொடர் எது? சி. மேற்கு தொடர்ச்சி. ரஷ்ய நாட்டு உதவியுடன் கூடன்குளத்தில் அமைக்கப்பட்ட மின் நிலையம்? பி. அணுமின். பருவகால வேலையின்மை எந்த துறையில் ஏற்படுகிறது? ஏ. விவசாயத்துறை. அலுமினியத் தாதுவான பாக்சைட் கிடைக்குமிடம் எது? ஏ. தமிழ்நாடு. தேசிய நெடுஞ்சாலைகளை நிர்வகிப்பது? சி. மத்திய அரசு. பருப்பு வகைகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம்?
டி. மத்திய பிரதேசம். இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் என்பது ஒரு பி. சட்டமுறை கம்பெனி. இந்தியாவில் முதன் முதலில் பங்குச்சந்தை அமைக்கப்பட்ட இடம்? பி. மும்பை. இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி? பி. தொழிலக பொருட்கள். மாநிலங்களுக்கு அதிக வருமானம் கிடைப்பது? ஏ. விற்பனை வரி. அரசாங்கத்தின் முக்கிய வருவாய்? டி. வரி வருவாய். ஐந்தாண்டு திட்ட விதிமுறை காலம் என்பது? சி. 1966 to 69. கூட்டுறவு சங்கங்களின் நடவடிக்கைகளை மேலாண்மை செய்பவர்கள்? பி. பொதுக்குழு. சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஏ. மேற்கு வங்காளம். இந்தியாவில் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படும் இடம்? டி. பெரம்பூர். தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்படும் இடம்? பி. நெய்வேலி. பணவீக்கம் என்பது எதை குறிக்கிறது? ஏ. விலை ஏற்றம். ஆசியாவிலேயே மிக அடர்த்தியான போக்குவரத்து வசதியை பெற்ற நாடு எது? ஏ. இந்தியா. இந்தியாவில் வான்வழி போக்குவரத்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஏ. 1930. தமிழ்நாட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை அமைந்துள்ள இடம்? ஏ. மணலி. கீழ்க்கண்ட நாடுகளில் சந்தை பொருளாதாரம் நடைபெறும் நாடு? பி. சிங்கப்பூர். முதன் முதலில் கூட்டுறவு இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட நாடு? சி. இங்கிலாந்து. இந்தியாவின் மூலதன தலைநகர் என்று அழைக்கப்படும் நகரம்?
பி மும்பை. கோதுமை சாகுபடியில் இந்தியாவில் முதலிடம் பெற்ற மாநிலம்? சி பஞ்சாப். ஐசிஐசிஐ என்பது என்ன? டி நிதி நிறுவனம். தீபகற்ப இந்தியாவின் முதன்மை உணவு? டி நெல்.